எதுக்கு உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறீங்க எதுக்கு உட்காந்து சோர்பா அப்படி சொல்றாங்க இந்த டிப்ரெஷன் வரக்கூடாது நம்ம எதுக்கு டிப்ரெஷன் ஆகணும் நம்ம கூட இருக்கிற ஏசு எவ்ளோ பெரியவ யார் என்ன சொன்னா யார் என்ன பேசினா யார் நம்மளை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டா நமக்கு என்ன ஏசு நம்மளுக்கு ஒருத்த என்ன நினைக்கிறான்னு தான் முக்கியம் அதை நினைச்சு சந்தோஷப்படுங்க ஆண்டோர் எப்பவுமே சந்தோஷமாய் வைக்கிறவ எதுக்கு துக்கமாக இருக்கிறீங்க உங்க சந்தோஷத்தை ஒருவன் எடுத்து போட முடியாது அதுக்கு என்ன செய்யணும் நடக்கிற எல்லா காரியத்துக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுங்க தரம் வைத்து ஆண்டவரக்காய் நிந்தைகளுக்காய் நெருக்கங்களுக்காய் அவமானங்களுக்காய் உபத்திரவங்களுக்காய் பொய்யான குத்த சாட்டுகளுக்காய் ஸ்தோத்திரம் எனக்கு வந்திருக்கிற எல்லா நெருக்கங்களுக்காய் ஸ்தோத்திரம் எல்லாவற்றிற்காய் ஸ்தோத்திர சாத்தானே என் சந்தோஷத்தோனால் கெடுக்க முடியாது என் இயேசு என எப்பொழுது சந்தோஷமாய் மன வைத்திருக்கிற ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் நான் கழி கூறுகிற